பரபரப்பான பெங்களூரு சாலையில் பேயா? பயந்து நடுங்கும் வாகன ஓட்டிகள். கர்நாடக மாநிலம் பெங்களூரில் பரபரப்பான சாலையில் டேஷ் கேமராவுடன் கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது சாலையில் திடீரென்று ஒரு பெண்ணின் உருவம் தெரிகிறது. இதை கவனித்த கார் ஓட்டுநர் உடனடியாக காரை நிறுத்தி விடுகிறார். காரை ஓட்டி வந்த டிரைவர் உடனடியாக காரை நிறுத்தியதால் அந்த பெண்ணுக்கு எதுவும் ஆகவில்லை. ஆனால் அவர் காரின் முன் விழுந்ததும் உடனடியாக எழுந்து காரின் மீது மோதியதையும் வைத்து சுதாரித்து கொண்ட கார் ஓட்டுநர் போலீஸ் போலீஸ் என்று கத்துகிறார். ஆனால் அதை கொஞ்சம் கூட காதில் வாங்காமல் பேய் மாதிரி எழுந்து நிற்கிறார் அந்த பெண். இவை அனைத்தும் அந்த காரில் இருந்த டேஷ் கேமராவில் பதிவாகியுள்ளது. அந்த சாலையில் சிலர் வேண்டுமென்றே காரின் முன் விழுந்து கார் உரிமையாளரிடம் பணம் பறிப்பதாக கூறப்படுகிறது. வடிவேலு பாணியில் நடக்கும் இந்த சம்பவம் காமெடியை பார்த்து இதுபோல செய்கிறார்களா அல்லது இது போன்ற உண்மை சம்பவத்தை வைத்துதான் அந்த காமெடியே எடுக்கப்பட்டதா என்று சிலர் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
ಬೇಕು ಬೇಕು ರಿವರ್ಸ್ ನೋಡಿ, ಬೇಕು ಬೇಕು ಬೇಕಂತದ್ದು. ಆರು ಆರು ನೋಡಿ, ಆರು ನೋಡಿ, ಆರು ನೋಡಿ, ಆರು ನೋಡಿ. Police, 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 police.